கிளப்புங்கள்.
நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். இன்னைக்கே இப்பதான் இந்த இடத்துல முதல்ல நடந்து ஆகணும். இல்லைன்னா நான் உங்க கூட வரமாட்டேன்.
பின்னாடி நின்னு ஒரு தடியை இடிச்சுட்டே இருக்கானே, சும்மா நிக்கிற, ஓங்கி ஒரு அற விட வேண்டியதானே.
விடுங்கக்கா, எதுக்கு வம்பு? நான் அடுத்த ஸ்டாப்ல இறங்க போறேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
எங்க கிட்டே வா. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்த.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
தூக்குதுங்க.
அதான்
இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
என் வாழ்க்கையை கெடுத்துட்டியாடா? இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ இப்படி திரியிற?
போடி, ரொம்ப
ஒழுங்கா போ.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலனா திவ்யா.
கொஞ்சம் காட்டி இங்க கொஞ்சம் பூட்டி பாதி உயிர் எடுக்காதே.
வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா.
என்ன கட்டி கட்டி பிடிக்க கொண்டு இடம் கடிக்க உத்தரவு
கஞ்சி வரதப்பா கஞ்சி வரதப்பா.
கேட்காதே.
போதுமே.
நீ என்ன மாதிரி நான் ஒன்னு
Excuse me.
சொல்லுங்க.
எனக்கு அண்ணன் இல்ல.
அதுக்கு
நான் உங்களுக்கு ராக்கி கட்டட்டுமா?
ஒரு மயிரும் தேவையில்லை. எனக்குள்ள தான் பொண்டாட்டி இல்ல, நான் தாலி கட்டுமா?
ஆளையும் மூஞ்சி பாரு.
நீ ஊன்னு சொன்னீன்னா உனக்கு வாழ்க்கையே கொடுப்பேன்.
விட்டா புள்ளையே கொடுப்ப, போடா ஃபூல்.
ஆஹா, பிள்ளை குடுக்கறது ஏதோ பிஸ்ஸா குடுக்குற மாதிரி நார்மலா சொல்லிட்டு.
அசைகின்ற சொத்துக்கள் உன்னில் ஏராளம்.
எல நீ எவ்வளவு இருக்கு? அஞ்சு ரூபா தானே இருக்கு.
அசத்திடும் வித்தைகள் என்னில் தாராளம். ஒரு கால்
இன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
நீ okay, you are selected, double okay, go go go.
தினமும் பார்த்துட்டு பார்த்துட்டு போறீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
பேசணும்.
பேசுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான்.
சரி, நானே சொல்றேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
நானும் உங்களை ரொம்ப நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன், பிடிச்சிருக்கு.
சென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
அதனால தான் சொல்றேன், எல்லாருக்கும் ஐநூறு ரூபா தான், உங்களுக்காக மட்டும் இருநூத்தி.
ஒத்த நொடி.
ஹாய் சலோ, I love you.
Kanagammalli
எனக்கு என்னவோ இவ சிங்கிளா இருப்பான்லாம் தோணல மச்சான். இந்நேரத்துக்கு அவனா ஒருத்த சத்தியமா கால்ல வந்தா தூக்கி இருக்க மாட்டான்.
பெண்ணே, நீ என்ன நிலாவா?
ஏன்
இவ்வளவு வெள்ளையாக இருக்கிற?
ஆட்டம் ஆடுதுங்க. ஆடா பாவிகளா, பாவம் நம்ம பசங்க.
திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா போயிட்டு.
டேய் தகப்பா, எனக்கு எனக்கு இந்த பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாருங்க பஸ், திருநெல்வேலி அல்வா, சிவகாசி மத்தாப்பு.
புதன் மேடு, சுக்கிரன் மேடு, ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
என்னைக்கு மவனே நீ பூமியில கால வைக்கிறியோ அன்னைக்கு நீ சமாதிடி. பிளாடி.
என்னண்ணே இங்க இருக்க?
ஒரு ரெண்டு இடியாப்பம் கொடுங்க.
உனக்கு இல்லாதானே வானே.
God is great. கோர்த்து விட்டா வெடிக்க பாக்குற, இரு உன்னை வச்சுக்கிறேன்.
எப்படிண்ணே வியாபாரம்லாம் எப்படிண்ணே போகுது?
எங்கனே ஒருத்தனும் வாங்க மாட்டானே.
எப்படா வாங்க இடியாப்பம்னு சொல்லி எந்திக்கிறக்குள்ள எட்டு கிலோமீட்டர் தாண்டி ஓடிடுறா அப்படின்னு உனக்கு அவசர புத்தி.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
வண்டியில பெட்ரோல் போட்டா உன் சௌரியத்துக்கு ஓட்ட கூட ரெண்டு இடியாப்பம் கொடு. அப்படியே அந்த வண்டியை கொடு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இறங்கு, எடுத்துட்டு வந்து இந்த வண்டியை எடுத்துக்க போ.
டேய், நீ மனுஷன் இல்லடா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இவங்க கொஞ்சம் சீனியர் தான், ஆனா ரொம்ப அழகானவங்க.
Nimda Dozras tell me Ohinozuku Lohakwe.
ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும்.
உடம்புல நாலு எலும்பு தான் இருக்குது, பாத்து போ, நாய் கண்டா விடாது.
என் ஆளு என்னடா குறை? அடா தேனடா.
என்னடா எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே. என்னத்துக்குடா? என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேன்.
ஏடா இங்க இருந்து பார்த்தாலே தெரியல, அங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்?
இங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் இருந்து பாருங்க, பளிச்சுன்னு தெரியும். ரெண்டு பக்கத்துல பக்கத்து பக்கத்துல சும்மா வெள்ள வெள்ளையேன்னு இருக்கு.
பாத்துட்டியா? இந்த ஆங்கிள் தெரியாதேடா.
அந்த ஆங்கிள் எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் பாருங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.